சிம்மராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரம் உங்களுடைய ராசிநாதன் சூரியன் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கார். ஸோ இந்த வாரம் நீங்கள் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்பும் கவனமாக எடுத்து வைங்க. ஒரு பக்கம் கிரகங்கள் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கிற மாதிரி தோற்றம், இன்னொரு பக்கம் சுமாராக இருக்குது. இந்த வாரம் உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப ரொம்ப குறைவு. ஸோ ஹெல்த் விஷயத்தில் ரொம்ப கவனம். உடம்புல ரெசிஸ்டன்ஸ் பவரை ரொம்ப அதிகப்படுத்துங்க, கூட்டுங்க, இது ரொம்ப முக்கியம். ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். பிஸ்னஸ் சுமாராக இருக்குது, பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பிஸ்னஸில் வேண்டாம். உங்களுடைய உழைப்பு அடுத்தவர்களாகவும் உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. பிஸ்னஸில் உங்கள் பணம் பொருள் லாக்காகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது வராத பணம் கிடையாது, வரும். எப்போ வருங்கிறதுக்கு உத்தரவாதம் இல்லாத காலகட்டமாக இந்த வாரம் இருக்குது. அதுலேயும் சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய ராசியிலே கேது சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். எல்லாமே நீங்கள் ஜெயிக்கிற மாதிரி ஒரு தோற்றம். அதில் நிறைய போராட்டங்கள் இந்த வாரத்தில் நிறைய இருக்குது. ஸோ இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குன்னா ரொம்ப கவனமாக இருங்க. பார்க்கும் வேலையை விட்டு நம்ம வெளியில் வர்றதுக்கான வாய்ப்பு, வெளியேற்றப்படுவதற்கான சூழ்நிலைகள் இதெல்லாமே நம்முடைய ஜாபில் இருக்குது. ஒருவேளை வேலையில் நீங்கள் உழைக்க அடுத்தவங்க பேர் வாங்கினா பெருசாக கவலைப்படாதீங்க. கிரக நிலைகள் இந்த வாரம் உங்களுக்கு ஜாபை பொறுத்த வரைக்கும் ஃபேவரபுளாக இல்லை. ஆக பிஸ்னஸும் சுமாராக இருக்குது, ஜாபும் சுமாராக இருக்குது. நல்லா அடக்கி வாசிங்க, அது ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லை, இந்த வாரத்தில் உங்களுடைய ரெண்டாம் இடத்துல செவ்வாய், அங்கே சனி பகவான் வேறு பார்க்குறார். அப்படி இருக்கிறது உங்களுக்கு புதுசாக காதல் விஷயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆல்ரெடி லவ் அஃபேரில் இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு apart from caste and religion, நம்முடைய ஜாதி மதம் இனம் மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்புகள் ஏற்படுவதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் இந்த வாரத்தில் உண்டு. ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் பெரிய லெவலில் ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, ஏதாவது ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள், நல்ல ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். எல்லா விதமான யூக வணிகங்களுமே உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் லாபத்தை கொடுப்பதற்கான வாரமாக இந்த வாரத்தில் இருக்குது. ரொம்ப நாளாக குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தைக்கான வாய்ப்புகள் ஏற்படுவதற்கான சூழ்நிலைகள் இந்த வாரம் உண்டு. குழந்தைகளால் நன்மை, குழந்தைகளால் மகிழ்ச்சி, இதெல்லாமே இந்த வாரம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நிறையவே உண்டு. ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் எங்கெல்லாம் பெருமாள் இருக்காரோ பெருமாளையும் சிவனையும் ஒரு சரணல்ல வழிபாடு பண்ணிட்டு வாங்க.